பூமியை தவிர வேற ஏதாவது ஜீவராசிகள் வாழுதான்னு தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு அளவு கடந்த ஆர்வம் இருக்கும். அதுக்கு ஒரு ப்ரூஃபா செவ்வாய் கிரகத்துல தான் வாழ்ந்ததாகவும் இது எல்லாமே அறிவியல் ரீதியா உண்மையா இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் தமிழ் இன்ஃபோ சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செவ்வாய் கிரகம் எப்படி உருவாச்சுன்னு சொல்லி பல ஆராய்ச்சிகள் பண்ணி தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனா ரஷ்யாவை சேர்ந்த Boriska என்ற சிறுவன் செவ்வாய் கிரகம் எப்படி உருவாச்சுன்னு அதோட உருவத்தை பத்தியும் அறிவியல் ரீதியா சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்கும் போது அவர் போன ஜென்மத்துல செவ்வாய் கிரகத்துல வாழ்ந்ததா சொல்லி அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. பட் அவர் சொல்ற எல்லா விஷயமும் அறிவியல் ரீதியா உண்மையாதான் இருக்கு. அறிவியல் விஞ்ஞானிகனாலும் நம்பாம இருக்கவும் முடியல. Boriska என்ற சிறுவன் 4 வயசுல பேச ஆரம்பிச்சுட்டானாமா. அது மட்டும் இல்லாம தன்னோட ஒரு வயசுலேயே எழுத்துக்களை படிச்சதாகவும் 1.5 வயசுல நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் கூட படிச்சதாகவும் அவனோட 2 வயசுல டிராயிங்ஸையும் பண்ணிருக்கானும். இது எல்லாமே மூளைகள் பார்த்தா மட்டும்தான் பண்ண முடியணும் பேரண்ட்ஸ் சொல்றாங்க. பட் அவனோட 2 வயசுல இப்படி பண்றதுங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமா தாங்க இருக்கு. இவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, தான் செவ்வாய் கிரகத்துல இருந்து வந்ததாகவும் இது போல ஜீவராசிகள் வாழ்வதாகவும் சொல்லி விஞ்ஞான உலகையே ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்காரு. பின்னர் செவ்வாய்கோள்ல ஒரு பேரழிவு ஏற்பட்டதால அங்க இருந்த ஜீவராசிகள் அழிஞ்சிட்டாங்களாம். ஏன்னா செவ்வாய்கோள் சந்தித்த ஒரு பேரழிவால் அங்கிருந்த வளிமண்டலம் அழிஞ்சு போயிருச்சாம். ஆனா நிலத்துக்கு கீழே இருக்கிற ஜீவராசிகள் எல்லாரும் இன்னும் வசிப்பதா சொல்லியிருக்காரு. அந்த Boriska என்ன சொல்லியிருக்காருன்னா, வர்த்தக ரீதியாகவும் விஞ்ஞான ஆராய்ச்சிக்காகவும் அடிக்கடி செவ்வாய் கிரக வாசிகள் எல்லாரும் பூமிக்கு வந்துட்டு போவாங்களாம். அது மட்டும் இல்லாம அந்த Boriska அங்க வாழும்போது அங்க இருக்கிற விண்கலத்துக்கு விமானியாவும் இருந்திருக்காராமா. இது எல்லாமே லெமோரியா காலத்துல நடந்ததா சொல்றாரு. லெமோரியா நண்பர் தான் கண்முனே இறந்து போனதா சொல்றாரு. பூமியில ஒரு பெரிய பேரழிவு ஏற்பட்டதாகவும் மலைகள் எல்லாம் செதறியதாகவும் லெமோனியா தனித்தனி கண்டங்களா மாறிச்சுன்னு சொல்றாரு. இது எல்லாமே 8 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்ன நடந்ததா சொல்றாரு. விஞ்ஞானிகள் எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இவரு எந்த ஆராய்ச்சியும் பண்ணாம மிக எளிமையா சொல்லியிருக்காரு. Boriska செவ்வாய் கிரகத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் அங்க வாழும்போது அணு ஆயுத போர் நடந்ததாகவும் சோ அதனால அவர் வாழ்ந்த இடம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாச்சுன்னு செவ்வாய் கிரகத்திலையும் கண்டங்கள் இடம் மாறி இருக்காமா. அங்க இருக்கிற ஜீவராசிகள் எல்லாருமே கரிய மிளவாய் தான் சுவாசிக்கிறதா சொல்லியிருக்காரு. பூமியில இருந்து அனுப்புற சில விண்கலங்கள் ஏன் அங்கு செயலிழந்து போகுதுன்னு சிலர் Boriska கிட்ட கேட்டதுக்கு அங்க ஒரு சில சமிக்கைகள் வருவதாகவும் அதுதான் இந்த செயற்கைக்கோள்களை செயலிழக்க செய்வதாகவும் சொல்லியிருக்காரு. இதுல ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங் வேற்று கிரக வாசிகள் இல்லைன்னு சொல்லல, இருக்காங்க, பட் நம்ம அவங்கள தொடர்பு கொள்ள முடியாதுன்னு சொன்னாரு. தொடர்பு கொண்டா நம்மள நாமளே காட்டி கொடுக்கறதா ஆகிடும்னு சொன்னாரு. அது மிகுந்த ஆபத்தையும் உண்டு பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. Boriska கிட்ட பறக்கும் தட்டைகளை பத்தி கேட்கும் போது இது அவரு வரைஞ்சி அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல 6 படைகள் இருக்கிறதாகவும் அதுல எத்தனை பேர் இருப்பாங்கன்னு விழுக்காடு மூலமா சொல்லியிருக்காரு. அதே போல செவ்வாய் கிரகத்துல லெமோனியாக்களை போல உயரமா இருந்தாங்களாமாம். செவ்வாய் கிரகத்துல தண்ணீர் பிரச்சனை வந்தபோது விண்கலங்களை பூமிக்கு அனுப்பி இங்கிருந்து தான் கொண்டு போனதா சொல்லியிருக்காரு. இது கேட்கும் போது எல்லாருமே அவரை வேடிக்கையா தான் பார்த்தாங்க. ஆனா விஞ்ஞானிகள் எல்லாருமே அவர் கொஞ்சம் வித்தியாசமானவர்னு சொல்லி அவர் சொல்றது எல்லாமே உண்மைதான்னு சொல்லியிருக்காங்க. சில நியூஸ்ல கூட இவரை பத்தி சொல்லியிருக்காங்க. உண்மையாலும் இந்த Boriska செவ்வாய் கிரகத்துல வசித்தாரான்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் சொல்றது எல்லாமே அறிவியலோடு ஒத்து போகுதுன்னு சொல்லி விஞ்ஞானிகள் நம்புறாங்களாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவர் சொல்றது உண்மையா பொய்யான்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.